இசைக்குழு வச்சு நல்ல பிரமாதமாக போயிட்டு இருந்தார். சுய திறமை, ஒரு அழகாக ஓரளவுக்கு நல்ல நடிப்பு, நல்ல உயரம், 6.25 அடி, நல்ல உயரம் எல்லாமே இருந்தது அவருக்கு. பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு பேசணுன்னாக்கா ஜாதகம் இல்லை. பிறந்த போது அம்மா இறந்துட்டாங்க. பாட்டி தாத்தா கிட்ட தான் வளர்ந்தோம். அப்பா அரசியல்வாதி, அப்பாவுடைய அரவணைப்பு அவருக்கு பெருசாக கிடைக்கல. ஆனால் கலைஞர் அவர் மேலே உயிரை விட்டார். சோ வந்து ஒரு காரை நிறுத்துறார். ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனில் கார் பார்க்கிங்கில் சோ வந்து காரை நிறுத்துறார். இவர் பக்கத்தில் காரை நிறுத்துறார். நிறுத்திட்டு சும்மா போகலாம்ல, சோ வந்து கண்ணாபின்னு கேவலமாக பேசிட்டு கார் பார்க்கிங்கில் அவனே இவனேன்னு பேசிட்டார். நேராக கலைஞர்கிட்ட போயிட்டார். சோ என்ன சொல்கிறீங்க? கலைஞருக்கு ஒன்றும் பண்ண முடியல. பார்த்த கூட்டமே வந்து சொல்லிட்டாங்க, சொல்கிறாங்க. சோவை கட்டி பிடிச்சிட்டு கோன்னு அழுதுட்டார். முதல் நாள் ஏதோ வந்து பேசுனதுக்கு அதை காஃபி எல்லாம் கொடுத்துட்டு அனுப்பிச்சிட்டாரு. அவருக்கு எம்ஜிஆருக்கு விஷயம் தெரியல. ரெண்டாவது நாள் தான் அப்பா கிட்ட கோச்சிட்டு வந்தாருன்னு தெரிஞ்சு ஃபோன் எடுத்தார். கலைஞருக்கு ஃபோனை போட்டார். என்ன பிள்ளைய வளர்த்துற நீ, அவன் என்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கான், பார்க்கறதே இல்லையா, பிள்ளைய பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ண, என் கட்சியில் வந்து சேர்றேன்னு வந்து நிற்கிறான், என்ன பண்ணுறது? அவருடைய வாழ்க்கை குடிச்சவரானதுக்கு முக்கிய காரணம் அது வந்து போதை பழக்கம். உடல்நிலை சரியில்லாமல் போய் முதல் மனைவி வந்து விவாகரத்துவன்னு போயிட்டார். அந்த அளவுக்கு போயிட்டதுக்கு பிறகு அவருக்கு வந்து ஏறத்தாழ யாருமே இல்லாத அளவுக்கு போயிட்டார். யாருமே சொல்லி தர்றதுக்கோ ஒரு இது பண்ணுறதுக்கோ யாருமே இல்லைங்களே. ஒரு மூத்தவர்கள் யாருமே இல்லையே. அப்பா இல்லை, அம்மா இல்லை, யாரும் இல்லை, தனிமை தான். பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, அனாதைங்கிற ஒரு ஃபீலிங். அதுதான் காரணம்.
அரசியல் ரீதியா ஸ்டாலின் அவர்களுக்கும் மு.க. முத்து அவர்களுக்கும் ஏதாவது ஒரு போட்டி?
இல்லை, ஒரு போட்டி இருந்தது. அது ஸ்டாலின் தான் வருவாருன்னு அவர் அதில் அப்பா அவர் ஸ்டாலினுக்கு முன்னாடி இவர் தாங்க அறிமுகப்படுத்தினார். மு.க. முத்து தலைமையில் திமுக ஊர்வலம், திமுக மாநாடு, திமுக ஊர்வலம், மு.க. முத்து தலைமையில் போட்டு குதிரை மேலே உட்காந்துட்டு குதிரையில் போவார். மு.க. முத்து மகளுடைய திருமணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்கறதெல்லாம் ஸ்டாலின் தான் கொடுத்தார். ஆனால் ஸ்டாலின் மேலே அவருக்கு ஒரு எரிச்சல் இருந்தது. அவரை வந்து அப்பா பெருசாக இது பண்ணுறாருங்கிற ஒரு எரிச்சல் எல்லாம் அவங்க சகோதரர் தமிழரசை தவிர மிச்சம் ரெண்டு பேர்த்துக்கு இருந்தது. உண்மையை சொல்ல போனால் உதயநிதியோட அருள்நிதி அற்புதமான நடிகர், அற்புதமான நடிகர். தோற்றம் கீற்றம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அருள்மொழியோட கம்பேர், அருள்நிதியோட கம்பேர் பண்ணால் உதயநிதி ஒன்றுமே இல்லை.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். கலைஞர் அவர்களுடைய மூத்த மகன் மு.க. முத்து அவர்கள் வந்து காலமாயிருக்காங்க. பட் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, தயாளு அம்மாளுக்கு பிறந்த மகன்கள் அழகிரி அவர்களா இருக்கட்டும், தமிழரசு, ஸ்டாலின் அவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச அளவுக்கு மு.க. முத்து வந்து அந்த அளவுக்கு பரிச்சயம் ஆகாம போனதுக்கு என்ன காரணம்?
உண்மையை சொல்லணும்னா இவங்க எல்லாத்த விட பிரமாதம் வந்திருக்க வேண்டிய ஒருவர். அவர் மாதிரி பாட முடியாது, அற்புதமாக பாடுவார்.
ரியலாவே
சி.ஏ. ஜெயராமனுடைய தங்கை மகன் தான், சகோதரி மகன், தங்கையா அக்காவும் தெரியாது, சகோதரி மகன்.
சி.ஏ. ஜெயராமனுடைய குரல் அப்படியே இருந்தது. இன்றைக்கி நான் நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே, அந்த பாட்டு, ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளியே, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். காலம் என்னும் சிற்பி செய்யும் கவிதை தாய் கோயிலடா, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே சி.ஏ. ஜெயராமன் குரல். இசைக்குழு வச்சிருந்தார். இசைக்குழு வச்சு நல்ல பிரமாதமாக போயிட்டு இருந்தார். சுய திறமை, ஒரு அழகாக ஓரளவுக்கு நல்ல நடிப்பு, நல்ல உயரம், 6.25 அடி, நல்ல உயரம், எல்லாமே இருந்தது அவருக்கு. பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு பேசணுன்னாக்கா ஜாதகம் இல்லை. பிறந்தபோது அம்மா இறந்துட்டாங்க. பாட்டி தாத்தா கிட்ட தான் வளர்ந்தார். அப்பா அரசியல்வாதி. அப்பாவுடைய அரவணைப்பு அவருக்கு பெருசாக கிடைக்கல. ஆனால் கலைஞர் அவர் மேலே உயிரை விட்டார்.
பாசமாக தான் இருந்தார்.
ரொம்ப பாசமாக. எதுவாக இருந்தாலும் முத்துவுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா அதில் அவர் வந்து எந்த அளவு லெவலுக்கு இறங்கி போகிற அளவுக்கு வந்தார். முத்துவுக்காக பல பேர்கிட்ட முத்துவனுடைய சில செயல்கள்லாம் அவருக்கு பிரச்சனைகளை உண்டாக்குச்சு.
என்ன மாதிரி
போய் சில பேர்த்துக்கிட்டலாம் ரகளைக்கு போடுவார்.
சண்டை தான்.
ஒரு தடவை என்ன ஆகி போச்சுன்னா, சோ வந்து ஒரு காரை நிறுத்துறார். ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனில் கார் பார்க்கிங்கில் சோ வந்து காரை நிறுத்துறார். இவர் பக்கத்தில் காரை நிறுத்துறார். நிறுத்திட்டு சும்மா போகலாம்ல, சோ வந்து கண்ணாபின்னு கேவலமாக பேசிட்டார். கார் பார்க்கிங்கில் அவனே இவனேன்னு பேசிட்டார். நேராக கலைஞர்கிட்ட போயிட்டார். சோ என்ன சொல்கிறீங்க? கலைஞருக்கு ஒன்றும் பண்ண முடியல. பார்த்த கூட்டமே வந்து சொல்லிட்டாங்க, சொல்கிறாங்க. சோவை கட்டி பிடிச்சிட்டு கோன்னு அழுதுட்டார்.
கலைஞரா?
என்ன அப்புறம் தான் சோ பார்த்துட்டு விட்டுருங்க விட்டுருங்கன்ட்டு அவர் போயிட்டார். இது மாதிரி பல பிரச்சனைகளை கொண்டுக்கிட்டே இருந்தார். அதுக்கு காரணம் அவருக்கு அரவணைக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை.
தாத்தா பாட்டி வளர்ப்பு,
தாத்தா பாட்டி வளர்ப்பு தஞ்சாவூரில் இருந்தவர் இல்லைங்க. அவர் சென்னைக்கு வந்த பிறகு அவருக்குன்னு தனியாக ஒரு வீடு வச்சு அங்கே தனியாக வச்சுட்டாங்க. அவர் சீஃப் மினிஸ்டருடைய மகன்னாக்கா அப்புறம் எவன் வேணா வந்து சேருவான்ல, வேலை ஆகணுங்கிறதுக்காக வந்து சேர்ந்த கூட்டம் ஒரு கூட்டம் சேர்த்து அவர் தவறான வழியில் பெருசாக கூட்டி போயிட்டார்.
மது அருந்துற பழக்கம் இருந்ததா? மது அருந்துற பழக்கம் அதுதான் மிஸ் ஆகுறதுக்கு ஒரு
நிறையா அவருடைய வாழ்க்கை குடிச்சவரானதுக்கு முக்கிய காரணம் அது வந்து போதை பழக்கம்,
அந்த தனிமையா சார்?
அந்த தனிமை, தனக்கு யாரும் இல்லைங்கிற தனிமை. அதை நான் நிறைய இடங்களை பார்த்துருக்கேன். இந்த மாதிரி செல்வாக்கான மனிதர்கள் வீட்டிலெல்லாம் இது நடக்கும். பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லைங்கிறது, தன்னை கவனிக்கலைங்கிற இதெல்லாம் இருக்கும். எங்கள் குடும்பத்திலேயே அதெல்லாம் இருக்குது.
ஏன் சார் திருமணம் அந்த மாதிரியான விஷயங்கள்? அவரு
திருமணம் பிரமாதமாக பண்ணாருங்க. தன்னுடைய மகள் செல்வி, தயாளு மகளுடைய மகள் செல்வி, முரசொலி மாறனுடைய தம்பி செல்வம், முரசொலி செல்வம், ரெண்டு பேர்த்துக்கு திருமணம். மூக்கா முத்து அந்த பெண் சொந்தக்கார உறவுக்கார பெண், ரெண்டு பேர்த்து திருமணத்தையும் ஒரே நாளில் அண்ணா தலைமையில் நடத்தினார். ஜெகஜோதியாக நடத்தினார், ஜெக தான் நடத்தினார், பிரம்மாண்டமாக நடத்தினார். அந்த அளவுக்கு அதெல்லாம் பண்ணார்.
அவருக்குன்னு ஒரு பெரிய செல்வத்தையெல்லாம் ஒதுக்கி வச்சார். சொத்தெல்லாம் நிறையா இருந்தது, எல்லாம் கொடுத்தார், எல்லாம் இருந்தது. எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஒரு வேலை இல்லை, ஒரு பொறுப்பு இல்லை, எந்த பொறுப்புலையும் போய் நிற்க மாட்டேன்ட்டார். அப்புறம் தான் அவருடைய இசைத்திறமையை பார்த்துட்டு அவர் வந்து சினிமாவில் கொண்டு வரலான்னாங்க. அவருக்கு அப்போ அந்த நேரத்தில் ராங் அட்வைஸ். எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் மத்தியில் அப்போ கருத்து வேறுபாடு வர்ற நேரத்தில் எம்ஜிஆரே தூக்கி அடிச்சிடற மாதிரி என் மகனை வச்சுங்கிற மாதிரி இவர் பேசினாருங்கிற மாதிரி கிளப்பி விட்டாங்க. அது பெருசாக பாதித்தது மு.க. முத்துவை. அன்றைக்கி கலைஞருடைய செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு வருது, எம்ஜிஆர் செல்வாக்கு ஏறிட்டு வருது. எம்ஜிஆருக்கு போட்டியா நீ கொண்டு வர்றியா இவரன்றது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வெறுப்பு ஒரு மேலே வந்துருச்சு. முதல் நாள் படம் ரிலீஸ் ஆகுதுங்க, Pillaiyo Pillai படம், ஃபஸ்ட்டு படம்.
அதான் ஃபர்ஸ்ட் படமா?
ஃபர்ஸ்ட் டே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போன தமிழ் படத்தில் அது ஒன்று, ஜனங்க வரல, அதிலே தெரிஞ்சுது கலைஞருடைய செல்வாக்கு இறங்குதுங்கிறதால அதுல எல்லாம் தெரிஞ்சுது. ரெட்டை வேடம் அதில் பாட்டு பாடி நடித்தார், எல்லாம் பண்ணார். ஒன்று அந்த சமையல்காரன் படத்துலலாம் அருமையாக ஆக்ட் பண்ண, நியாயத்தராசு படத்துலலாம் பிரமாதமாக ஆக்ட் பண்ண.
தயாள் அம்மா எதுவும் பார்த்துக்கலையா சார் அவரை?
இவர் அவங்களோட ஐடென்டிஃபை பண்ணிக்கல, அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா என்ன தெரியாது, இவர் தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கல. அந்த இது அப்பாவுக்கு வந்து ரெண்டாம் தாரங்கிறது வந்து மகள்களை ஏற்றுக்கிட்டா கூட மகன்களை ஏற்றுக்க மாட்டாங்க ரெண்டாம் தாரம் எந்த குடும்பத்திலுமே.
அது கோபமா சார்?
அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கிற ஒரு ஃபீலிங் தான் அந்த பசங்களுக்கு வரும். என்னதான் நியாயங்கள் கற்பிச்சாலும் மகன்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அது சைக்காலஜி, ஹியூமன் சைக்காலஜி. அந்த அடிப்படையில் அவர் வந்து அப்பா கிட்ட அதிகமாக நெருங்கிக்கல. அப்பா அவனுடைய செல்வாக்கையும் அவர் சரியாக பயன்படுத்திக்கல. அரசியலில் கொண்டு வந்து விட்டார். மு.க. முத்து தலைமையில் திமுக ஊர்வலம்னு போவோம், குதிரை மேலே ஏறிட்டு இது பண்ணுவார். அதெல்லாம் நானாக போயிருக்கேன்.
பட் எதையுமே பயன்படுத்திக்கல.
அதாவது வாய்ப்பு கிடைச்ச போது பயன்படுத்திக்கலைன்னா பிரயோஜனம்.
நிஜ வாழ்க்கையில ஒரு இன்ட்ரோவர்ட்டரா எப்படி சார்?
இன்ட்ரோவர்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு இன்னெஃபிஷியன்ட் அப்படி தான் சொல்லுது. தகுதி, வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிற தகுதி இல்லை, அவ்வளோதான்.
எம்ஜிஆர் அவர்கள்ட்ட கட்சியில ஜாயிண்ட் ஆகணும் அப்படின்னு போயிட்டு நின்னாராமே ஏடிஎம்கேவில்.
அப்பா கிட்ட கோச்சிக்கிட்டு போனார் தோட்டத்துக்கு.
அந்த கோபம் அடிக்கடி நடக்கும்.
கோச்சிக்கிட்டு ரெண்டு தடவை போயிட்டார். முதல் நாள் ஏதோ வந்து பேசுனதுக்கு அதை காஃபி எல்லாம் கொடுத்துட்டு அமுச்சிட்டார். அவருக்கு எம்ஜிஆருக்கு விஷயம் தெரியல. ரெண்டாவது நாள் தான் அப்பா கிட்ட கோச்சிட்டு வந்தாருங்கிறது தெரிஞ்சு ஃபோன் எடுத்தார் கலைஞருக்கு, ஃபோனை போட்டார். என்ன பிள்ளைய வளர்த்துற நீ, அவன் என்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கான், பார்க்கறதே இல்லையா அப்படி. பிள்ளைய பார்க்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன முடியாது, என் கட்சியில் வந்து சேர்றேன்னு வந்து நிற்கிறான், என்ன பண்ணுறது அப்படி அடித்து துரத்துறேன், கொஞ்சம் ஒழுங்காக வச்சுக்கோங்க அப்படி திருப்பி துரத்தி விட்டார். அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு போய் வீட்டில் இரு அப்படி. அதான் எம்ஜிஆர்.
சேர்த்துக்கல.
அதே ஜெயலலிதா அப்பாவை செருப்பு அடிச்சுட்டு வா என் கட்சியில் சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டா. அந்த மாதிரி ரெண்டு பேர்த்த பண்ணிச்சு. தாமரைக்கண்ணு ஒரு எம்எல்ஏ இருந்தார், அவருடைய மகன் இன்பத்தமிழன் சாவுக்கு போக விடலையே.
ஆமா.
அதான் ஜெயலலிதா.
அப்போ அந்த கடைசி காலகட்டத்தில் கலைஞர் அவர்களுடைய இறப்புல வந்து நம்ம வந்து அவரை பார்ப்போம்.
அவர் அன்னைக்கு வரலையே, அவர் அங்கே வந்தார், நான் பார்க்கல.
வந்தார். லிட்ரலா வந்து ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு.
சொன்னாங்க. அப்போவே அதாவது உடல்நிலை சரியில்லாமல் போய் முதல் மனைவி வந்து விவாகரத்து வரலும் போயிட்டாங்க. அந்த அளவுக்கு போயிட்டதுக்கு பிறகு அவருக்கு வந்து ஏறத்தாழ யாருமே இல்லாத அளவுக்கு போயிட்டார். அப்போ தான் அவர் வந்து திருவாரூர் கொண்டு போய் வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு அவருடைய தொடர்பு போச்சு. அவங்க எங்கே போனார்னு கூட எனக்கு தெரியல. இப்போ நீங்கள்லாம் சொல்கிறத பார்த்தா அவர் சென்னையில் தான் எங்கே இருந்திருக்காரு, எனக்கு தெரியல. அது தெரிஞ்சிருந்தா நான் அடிக்கடி போய் பார்த்துருப்பேன்.
ஏன்னா என்கிட்ட அவ்வளோ க்ளோஸ் அவர், ரொம்ப நெருக்கம்.
நல்லா பேசுவாரா? பல விஷயங்கள் ஷேர் பண்ற அளவுக்கு.
லெட்டரெல்லாம் எழுதுவார். அவருடைய உதவியாளர் அனுப்பிச்சு விஷயம் சொல்லி அனுப்புவார். எனக்கு இந்த மாதிரிலாம் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு. நான் அதெல்லாம் அவர் மூலமாக செஞ்சு அனுப்புவேன். அதெல்லாம்
ஸோ இந்த மாதிரியான ஒரு ரோலை எங்கே உங்களுக்கு கேப் ஏற்பட்டுச்சு?
அதாவது அந்த முதல் மனைவி கிட்ட அந்த தகராறுலாம் வந்து இது பண்ணாங்கல்ல, அவரை திருவாரூருக்கு அனுப்பிச்சதுக்கு பிறகு எனக்கு அவருக்கு தொடர்பு ஏறத்தாழ இல்லை.
எதனால சார் அந்த விவாகரத்து ஏற்பட்டுச்சு?
அது அவ்வளோதான்.
அவர் குடும்ப வாழ்க்கையில் எப்படி இருந்தாரு?
குடும்ப வாழ்க்கை சரியில்லை. அவர் மகளுக்கு கல்யாணம் பண்ணாங்க, முக்காமத்துக்கு பேரம்பத்தியெல்லாம் இருக்காங்க.
அதுவும் சரியில்லை.
மக கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன்.
சென்னையில் தானே?
சென்னையில் தானே, இதில் புகாரி கல்யாண மண்டபத்தில் நடந்தது. அப்போ எங்கள் அண்ணன் வந்து அதிமுகவில் மந்திரி. நான் வந்து போய் உள்ளே போகிற கல்யாணத்துக்கு போலீஸ் முழிக்குது. அதிமுக மந்திரி சேர்ந்த மந்திரியோட தம்பி கலைஞர் வீட்டு கல்யாணத்தில் முன்னாடி நிற்கிறான். MKMuthu வந்து என்னை கூட்டிகிட்டு போய் முன்னாடி உட்கார வச்சாங்க. போலீஸ் எல்லாம் பார்த்தாங்க. எம்ஜிஆர் இருக்கிறவங்களும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்க ரெண்டு பேரும் வெளியில் அடிச்சுக்குவாங்க, கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டு கருணாநிதி ராமச்சந்திரான்னு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க அடிச்சுக்கிறாங்க நம்பிக்கிட்டு நம்ம தான் பிரச்சனை தொலைஞ்சோம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும்.
அதில் MKMuthu ஏமாந்துருக்காரு. அப்போ
MKMuthu வந்து அவர் தலகால் தெரியாமல் போயிட்டார். கட்டுப்படுத்துறதுக்கு யாரும் இல்லை, சொல்லித்தரத்துக்கு யாரும் சரியா. அதுதான் ஓரளவுக்கு ஒரு கட்டுப்படுத்துறது என்கிட்ட தான் கட்டுப்பட்டார். நான் சொன்னதெல்லாம் சிலதெல்லாம் கேட்டு
செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமல் போச்சு.
யாருமே இப்போ சொல்லி தர்றதுக்கோ ஒரு இது பண்ணுறதுக்கோ யாருமே இல்லைங்களே. ஒரு மூத்தவர்கள் யாருமே இல்லையே. அப்பா இல்லை, அம்மா இல்லை, யாரும் இல்லை. என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதெல்லாம் வந்து தான்
இல்லை, கலைஞர் இவ்வளோ பாசமாக இருந்தாருன்னு சொன்னீங்கல்ல, ஏன் அவரு சொல்லியிருக்கலாமே?
அவரால் பையனை எங்கே பார்த்தாரு? அவருக்கு எங்கெங்கே டைம் இருந்தது? நான் அவர் பசங்கிட்ட பேசி நான் பார்த்ததே இல்லை. கேள்வி தான் பட்டிருக்கிறேன். பேசினாரா என்னன்னு நான் பார்த்தது கூட இல்லை. இது கட்சிக்காரர்கிட்ட அவர் பேசின அளவுக்கு என்கிட்ட பேசின அளவு கூட அவங்க மகன்கிட்டலாம் பேசியிருப்பாரா எனக்கு சந்தேகம்.
ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணல.
டைம் ஸ்பெண்ட் பண்ணது இல்லை. நான் அவர் வந்து கொஞ்சம் பார்த்தது வந்து கனிமொழியை ஒரு தடவை பார்த்தேன். கனிமொழி குழந்தையா இருந்தா, ஒரு 5 வயசு பொண்ணு. ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலைஞர் வந்து கலந்துக்கிறாரு, உட்கார்றாரு. கனிமொழி அவங்க அம்மாவோட வந்துருது. அவங்க அப்பா வந்த உடனே ஓடி போய் அவங்க மடியில் உட்காந்தது. மடியில் உட்கார வச்சு கண்ணத்தையெல்லாம் கிள்ளி இது பண்ணிகிட்டு இருந்தார். அதான் அந்த ஒரு குழந்தைய கொஞ்சம் தான் நான் பார்த்துருக்கேன். ஸ்டாலினுக்கிட்டையோ அழகிரிக்கிட்டையோ யார்கிட்டையும் பேசி நான் பார்த்ததே இல்லை.
அந்த ஒரு விஷயம்தான் இது மிஸ் ஆகுறதுக்கு ஒரு காரணம்னு வச்சுக்கலாமா?
எப்படி
அதாவது குழந்தைகளை பார்க்காம, அதான் முத்துவை வந்து ஓரளவு பார்த்துருந்தாங்க அப்படின்னா ஓரளவு ஒருவர் வந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி.
கவனிக்கிறதுக்கு இருக்கணும். அவருக்கு நேரம் இல்லை. அரசியலில் அவர் முழு நேரமும் இது அரசியல்வாதிகள், சினிமாக்காரர்கள், தொழிலதிபர்களுக்கு இருக்கிற பிரச்சனையாக தாங்க. இவங்க எந்நேரமும் வேலை வேலைன்னு போயிடுவாங்க. வீட்டில் என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதுதான் இந்த இந்த பெரிய இடத்துல இருக்கிறது. அதானிக்கு தனக்கு எத்தனை பசங்க இருக்காங்கிறது தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ சுற்று வேலை, குடும்பத்தை கவனிக்க முடியாது. பெண்கள் பார்த்துக்குவாங்கன்னு நினச்சிட்டு போயிடுறாங்க.
மறுபடியும் 2003-4 காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கேள்விப்பட முடியுது.
அது அவர் அதாவது விவாகரத்தெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அவர் மேலே ஒரு கன்சர்ன் வச்சு அவருக்கு வீடெல்லாம் எடுத்து கொடுத்து இங்கே செட்டில் பண்ணாங்க சென்னையிலேயே.
யாரு?
அது கலைஞரை செட்டில் பண்ணார். அதுக்கப்புறம் தான் என்னுடைய தொடர்பெல்லாம் போச்சு. நான் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இருந்தார். அதுக்கப்புறம் ஹெல்த் வைஸ் பெருசாக பாதிக்கப்பட்டார். இதை பேச்செல்லாம் குளற ஆரம்பிச்சிருச்சு, சுயநினைவு அடிக்கடி போக ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் இது மாதிரி ஒரு 10 வருஷமாக இருந்தார்.
லிட்டரலாக வந்து சுயநினைவே இல்லாத அளவுக்கு அந்த மது பழக்கம் வந்து.
அந்த மது பழக்கம் ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப பரிதமாக போயிட்டார். அதனால தான் கொள்ளி வைக்கிறது கூட அவரை கூப்பிடல. கலைஞருக்கு இறுதிச் சடங்கு பண்ணும்போது அவரை கூப்பிடல.
ஸோ இந்த அளவுக்கு வந்து தன்னுடைய உடலை வந்து கவனிக்காம போனதுக்கு அந்த தனிமை அப்படிங்கிற ஒரு
தனிமை தான், பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, அனாதைங்கிற ஒரு ஃபீலிங், அதுதான் காரணம்.
சார் சினிமாவில் ஒரு பெரிய லெவலில் வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி
அதைத்தான் நெகட்டிவ் ப்ரொபகண்டா பண்ணிட்டாங்க. எம்ஜிஆருக்கு எகேன்ஸ்டாக வர்றாருங்கிறது பொதுமக்கள் மத்தியில் பெருசாக அடிபட்டு போச்சு. அதான் சொல்கிறேன்ல, சமையல்காரன் போன படங்கள், அணைய விளக்கு போன்ற படங்கள், அதெல்லாம் பிரமாதமாக பண்ணியிருந்தார். நியாயத்தல படத்தில் ரொம்ப ஜோரம் ஆக்ட் பண்ணியிருந்தார். எம்ஜிஆருக்கு விரோதி அவ்வளோதான். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மேக்கப் பண்ணலாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எம்ஜிஆர் மாதிரியே அந்த ஹேர் ஸ்டைலு, அதை நிற்கிறது நடக்கிறது எல்லாம் அவராட்டம். அதான் எம்ஜிஆருக்கு அப்புறம் நீ என்னத்துக்குங்கிறது எல்லாம் அதே மாதிரி பண்ணாங்க.
அந்த மீசை.
தேவையில்லை. அது பண்ணி தான் எம்ஜிஆருக்கு எகேன்ஸ்டாக கொண்டு வர்றாங்கிறது தான் மக்கள் மத்தியில் அவருக்கு அன்றைக்கி எம்ஜிஆருடைய செல்வாக்கு பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த நெகட்டிவ் ப்ரொபகண்டா வந்து கலையிட்டு
அரசியல் ரீதியா ஸ்டாலின் அவர்களுக்கும் மு.க. முத்து அவர்களுக்கும் ஏதாவது ஒரு போட்டி இருந்தது?
இல்லை, ஒரு போட்டி இருந்தது. அது அது ஸ்டாலின் தான் வருவாருன்னு அவர் அதில் அப்பா இது பண்ணிட்டார். அவர் ஸ்டாலினுக்கு முன்னாடி இவர் தாங்க அறிமுகப்படுத்தினார். மு.க. முத்து தலைமையில் திமுக ஊர்வலம், திமுக மாநாடு, திமுக ஊர்வலம், மு.க. முத்து தலைமையில் போட்டு குதிரை மேலே உட்காந்துட்டு குதிரையில் போவார்.
ஸ்டாலின் எங்க ஓவர்
அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்து அடிபட்டு போய் எல்லாம் முடிஞ்சு போச்சு. எதுலேயுமே கன்சிஸ்டன்சி இல்லை. ஒரு முழுக்க தன்னை ஈடுபடுத்திக்கல. அவர் ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ரெகுலராக அங்கே போய் உட்காந்து அந்த வேலை பார்த்துருக்கணும் இல்லை, அது செய்யலையே.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறப்போ ஸ்டாலின் குடும்பத்திற்கும் அவருக்கும் ஏதாவது தொடர்பு இருந்ததா கடைசி காலகட்டங்கள்ல?
கல்யாண பத்திரிக்கைலாம் ஸ்டாலின் தான் வந்து கொடுத்தார். மு.க. முத்து மகளுடைய திருமணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்குறதெல்லாம் ஸ்டாலின் தான் கொடுத்தார். ஆனால் ஸ்டாலின் மேலே அவருக்கு ஒரு எரிச்சல் இருந்தது. அவரை வந்து அப்பா பெருசாக இது பண்ணுறாருங்கிற ஒரு எரிச்சல் எல்லாம் அவங்க சகோதரர் தமிழரசை தவிர மிச்சம் 2 பேத்துக்கு இருந்தது. அதுதான் வெளிப்படையாகவே தெரிஞ்சது. அது
இப்போ தமிழரசு வந்து பிஸ்னஸ் அது ரிலேட்டடாக போனதுனால அந்த பொறாமை.
அவர் அரசியல் பக்கமே எட்டி பார்க்கவே இல்லை. கலைஞருக்கு அப்படி ஒரு மகன் இருக்கிறது, தமிழரசுன்னு ஒருத்தர் இருக்கிறது பேராசிரியருக்கே தெரியாது, அப்போ அன்பழகனுக்கே தெரியாது.
அப்படியா?
பேராசிரியர் தமிழரசு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பேராசிரியருக்கு தமிழரசுன்னு ஒரு மகன். அதான் கலைஞர் அதையே சொன்னார், பேராசிரியருக்கு தமிழை தெரியாதுன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசை தெரியாதுன்னாரு. பேராசிரியருக்கு தமிழே தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவது தமிழரசை தெரியாது அப்படின்னார். தமிழ் தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறேன். அவருக்கே நெருங்கிய என்ன மாதிரி சில பேர்த்துக்கு தான் தெரியும் தமிழரசு. தமிழரசு ரொம்ப நெருங்கிய நண்பர்.
அவருடைய மகன் நடித்த படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
உண்மையை சொல்ல போனால் உதயநிதியோட அருள்நிதி அற்புதமான நடிகர்.
என்ன படம் பிடிக்கும் உங்களுக்கு?
அவர் நடித்த படங்கள் அந்த டிமாண்டி காலனியில் என்ன பிரமாதமாக பண்ணியிருப்பார். அது ஓமையாக ஒரு படத்தில் வருவார். என்ன ஆக்ட், அற்புதமான நடிகர். தோற்றம் கீற்றம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அருள்மொழியோட கம்பேர், அருள்நிதியோட கம்பேர் பண்ணால் உதயநிதி ஒன்றுமே இல்லை.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.